திமுக அரசின் செயல்பாடுகளை சுற்றி புதிய சர்ச்சையை எழுப்பியுள்ளார் பாஜக மாநில முன்னாள் தலைவர் annamalai. வேளாண்மை துறையை சார்ந்த முக்கிய பிரச்சனையாக உள்ள சேமிப்பு கிடங்குகள் அமைப்பதற்கான 309 கோடி ரூபாய் நிதி எங்கே சென்றது என்ற கேள்வியை அவர் வெளிப்படையாக முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக தமிழக அரசு கடந்த 4 ஆண்டுகளில் சேமிப்பு கிடங்குகள் மற்றும் உணவு கிடங்குகள் அமைப்பதற்காக 309 கோடி ரூபாய் செலவிட்டதாக கூறியிருந்தாலும் அதன் பயன் தரைமட்டத்திலுள்ள விவசாயிகளுக்கு செல்வதில்லை என்பதே அவரது குற்றச்சாட்டு. annamalai தனது எக்ஸ் தள பதிவில் கூறியதாவது: தமிழக நெல் விவசாயிகளுக்கு திமுக அரசு அளித்த வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை என்பதை தெளிவுபடுத்துகிறார். ஒவ்வொரு ஆண்டும் நெல் கொள்முதல் செயல்பாட்டில் அரசு திட்டமிட்ட தாமதத்தை ஏற்படுத்துவதால் பல்லாயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைவிடும் நிலைக்கு தள்ளப்படுகின்றன. இந்த நிலைமையில் விவசாயிகள் தங்கள் அதிருப்தி மற்றும் எதிர்ப்பை தெரிவிக்கும் போது முதல்வர் mkstalin மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுகிறோம் என்ற காரணத்தை முன்வைத்து ஏமாற்றி வருகிறார் என கடுமையாக குற்றம் சாட்டினார். அதே சமயம் நெல் கொள்முதல் வாகனங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய போக்குவரத்து நிதியில் 160 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றுள்ளதாக முன்பே கூறியதாக annamalai நினைவூட்டுகிறார். அமைச்சர் சக்கரபாணி தலைமையிலான உணவுப் பொருள் வழங்கல் துறை இந்த ஊழலில் தொடர்புடையது எனவும் இந்த ஊழலின் காரணமாக நெல் கொள்முதல் செயல்பாட்டில் 30 முதல் 40 நாட்கள் தாமதம் ஏற்பட்டதற்கும் முழு பொறுப்பு திமுக அரசுக்கே எனவும் அவர் கூறினார். கடந்த ஒரு மாதமாக விவசாயிகள் பலமுறை கோரிக்கை வைத்தும் நேரடியாக தஞ்சாவூரில் அமைச்சர் சக்கரபாணியிடம் விவசாயிகள் வாக்குவாதம் செய்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் விவசாயிகளின் பிரச்சனைகள் தீவிரமடைந்துள்ளது. இந்நிலையில் யாரை ஏமாற்றுவதற்காக இந்த கடித நாடகம் நடத்தப்படுகிறது என்ற கேள்வியை annamalai முன்வைத்தார். திமுக அரசின் தவறான நிர்வாகமும் ஊழலுமே தமிழக விவசாயிகளை இப்படி துன்பப்பட வைக்கிறது என annamalai குற்றம் சாட்டினார். வருடா வருடம் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து கெட்டுப்போகும் சூழ்நிலையில் பாதுகாப்பான கிடங்குகள் மட்டுமே நிரந்தர தீர்வு என்றாலும் அதற்காக அரசிடம் எந்த தீர்மான நடவடிக்கையும் இல்லை என்பது அவரது குற்றச்சாட்டு. தமிழக விவசாயிகளை தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருக்கும் திமுக அரசு இதை எப்பொழுது நிறுத்தப் போகிறது என்ற கேள்வியுடன் அவரது தனது பதிவை நிறைவு செய்கிறார். இதனுடன் தென்னிந்திய இயற்கை வேளாண் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்துள்ள இயற்கை விவசாயிகள் மாநாட்டை துவக்கி வைக்க பிரதமர் நரேந்திர மோடி கோயம்புத்தூருக்கு விஜயம் செய்ய உள்ள நிலையில் விவசாய நலன்களை பற்றி பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருப்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.